சீர்காழி என்று கூறியவுடன் நம் நினைவுக்கெல்லாம் வருபவர் ஞானப்பால் அருந்திய ஞான சம்பந்தரும் அவருக்கு ஞானப்பால் ஊட்டிய சட்டைநாதரும் பெரியநாயகி அம்மனும் தான். இந்த திருஞான சம்பந்தர் தனது மூன்று திருமுறைகளில் பாடிய பல தேவார பதிகங்களில் இந்த சீர்காழி தலத்திற்கு பன்னிரண்டு சிறப்பு பெயர்கள் உள்ளன என்று மிகவும் சிறப்பித்து பாடியுள்ளார். அவை என்னென்ன என்பதனை விளக்கமாக இந்த பதிவினில் காணலாம். சீர்காழியின் முதல் பெயர் பிரமாபுரமாகும். பிரமன் வந்து பூஜை செய்ததால் இது பிரமாபுரம் என்று அழைக்கப்படுகிறது. திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் இடையே நடந்த போட்டியில் சிவபெருமானின் தலையை தான் கண்டுவிட்டதாக பொய் கூறிய பிரம்மா தன் தவற்றிற்காக இங்கே வந்து தவம் செய்து ஈசன் அருள் பெற்றார். ஆகவே இத்தலம் பிரமாபுரம் என்று அவரது பெயரில் வழங்கப்படுகிறது. சீர்காழியின் இரண்டாவது பெயர் வேணுபுரமாகும். வேணு என்றால் மூங்கில் என்று பொருள். மூங்கில் வனமாக இருந்த இந்த தலத்தில் சூரபத்மனுக்கு அஞ்சி இந்திரன் இங்கே வந்து மறைந்து கொண்டு வாழ்ந்தான். அப்போது இங்கே இருக்கும் சிவபெருமானுக்கு பூஜை நடத்தி வழிபட்டதால் வேணுபுரம் என்று இத்தலம் பெயர் பெற்றது. மூன்றாவது பெயர் புகலி என்பதாகும். சூரபத்மனால் இந்திரன் மட்டுமா அவஸ்தைப்பட்டான்? மற்ற ஏனைய தேவர்களும் அவனை கண்டு அஞ்சி நடுங்கி ஒவ்வொரு இடமாக சென்று மறைந்து கொண்டே இருந்தனர். அப்படி அவர்கள் அனைவரும் சில காலம் சீர்காழி தலத்தில் மறைந்து தங்கி சிவபெருமானை பூஜித்து வந்தனர். ஆகவே தேவர்களுக்கு புகலிடமாக இந்த தலம் அமைந்ததால் சீர்காழி தலத்திற்கு புகலி என பெயர் வந்தது. சீர்காழியின் நான்காவது பெயர் வெங்குரு ஆகும். வெம்மை கூட்டல் குரு வெங்குரு ஆகும்.
வெம்மை என்றால் விருப்பம் என்று பொருள் கொண்டு தேவகுருவான பிரகஸ்பதி விரும்பி இத்தலத்திற்கு வந்து சிவபெருமானை பூஜித்து பெயர் பெற்றதால் வெங்குரு ஆயிற்று. தேவகுரு பிரகஸ்பதி நாரத முனிவரின் சாபத்தினால் தனது தேவகுரு பதவியினை இழந்தார். தன் சாப விமோச்சனத்திற்காக சீர்காழி தலம் வந்து ஈசனை வணங்கி மீண்டும் தன் தேவகுரு பதவியை பெற்றுக்கொண்டார். ஆகவே வெங்குரு என இத்தலம் அழைக்கப்படுகிறது. சீர்காழி தலத்தின் ஐந்தாவது பெயர் தோணிபுரமாகும். எல்லாம் அழிந்து போகும் ஊழிக்காலத்தில் இந்த தலம் மட்டும் அழியாமல் ஒரு தோணி போல அந்த ஊழிக்கடலில் மிதந்து கொண்டே இருக்குமாம். ஆகவே இத்தலம் தோணிபுரம் என்று சிறப்பு பெறுகிறது. சீர்காழி தலத்தின் ஆறாவது பெயர் பூந்தராய் ஆகும். பூ கூட்டல் தராய் பூந்தராய். பூ என்றால் பூமி, தராய் என்றால் தரித்தல். வராக அவதாரத்தில் உலகினை மீட்டு தனது கொம்பினில் தரித்து வந்த திருமால் இரண்யாட்சனை வதம் செய்ததால் ஏற்பட்ட தோஷத்தை நீக்கிக் கொள்ள இங்கு வந்து சிவபெருமானை வழிபட்டமையால் பூந்தராய் என இத்தலம் பெயர் பெற்றது. சிரபுரம் என்பது சீர்காழியின் ஏழாவது பெயராகும். அமிர்தம் கடையும் நிகழ்ச்சியில் மோகினியாக இருந்த திருமாலால் சிரம் வெட்டப்பட்ட ராகு கேது ஆகிய இருவரும் சீர்காழி தலம் வந்து பெருமானை வழிபட்டு கோள்களாக உயர்ந்ததை உணர்த்தும் வண்ணம் சிரபுரம் என்ற பெயர் வந்தது. புறவம் என்பது சீர்காழியின் எட்டாவது பெயராகும். புறா உருவில் வந்து சிபி சக்கரவர்த்தியை பரிசோதனை செய்த பழி நீங்கும் வண்ணம் இறைவனை அக்னி கடவுள் வழிபட்டு பயனடைந்தமையால் புறவம் என்ற பெயர் வந்தது. சீர்காழியின் ஒன்பதாவது பெயர் சண்பை நகராகும். சண்பை எனப்படும் கோரை புல்லால் ஒருவருக்கொருவர் அடித்துக்கொண்டு யாதவ குலத்தவர் அனைவரும் அழிய, அதனால் தனது குலத்திற்கு ஏற்பட்ட பழிச்சொல்லினை களையும் பொருட்டு கண்ணபிரான் இறைவனை வழிபட்ட இடம் சீர்காழி என்பதனால் இத்தலம் சண்பை நகர் என்ற பெயர் பெற்றது. பத்தாவது பெயர் காழி ஆகும். தாருகனை கொன்ற காளி அம்மையின் கோபம் தணியாத நிலையில் பெருமான் அவருடன் நடன போட்டியில் பங்கெடுத்து அவளை வென்று அவளது கோபத்தை தணித்தார். பின்னர் பெருமானை காளி வழிபட்டு தனது தவறினை பொறுத்து அருளுமாறு வேண்டியதால் இத்தலம் காழி சீர்காழி என பெயர் பெற்றது. சீர்காழியின் பதினோராவது பெயர் கொச்சை வயமாகும். மீனவ குலத்து பெண்ணின் மீது மையல் கொண்டு கொச்சையான முறையில் அவளுடன் சேர்ந்த பாவத்தினை போக்கிக் கொள்ளும் பொருட்டு பராசர முனிவர் இங்கு வந்து வழிபட்டதால் இத்தலம் கொச்சை வயம் என்ற பெயரை பெற்றது.
கழுமலம் என்பது சீர்காழியின் பன்னிரண்டாவது மற்றும் இறுதி பெயராகும். பெருமானை தொழுது வணங்கி தனது மலங்கள் அனைத்தும் நீங்க பெற்ற உரோமச முனிவர் சிவஞான உபதேசம் பெற்றமையால் இத்தலம் கழுமலம் என பெயர் பெற்றது. இப்படி பன்னிரண்டு சிறப்பு பெயர்களை கொண்ட சீர்காழி தலத்திற்கு நாமும் சென்று வழிபட்டு பதினாறு பேர்களையும் அடைவோமாக. திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.